Arnold Schwarzenegger Hollywood முதல் கோலிவுட் வரை ஏராளமான நெஞ்சங்களில் குடியிருக்கும் கம்பீர நாயகன். பாடி பில்டராக இருந்தபோது அர்னால்டு அவர்களின் கட்டழகை கண்டு வியந்த ஆண்களை விட விழுந்த பெண்கள் தான் அதிகம். சென்ற இடமெல்லாம் வெற்றி கண்டுள்ளார் அர்னால்டு ஸ்வார்சனேகர். 6 முறை தொடர்ச்சியாக மிஸ்டர் ஒலிம்பியா பட்டம் வென்று சாதனை படைத்தவர். இது மட்டுமல்லாது ஹாலிவுட்டில் அதிக சம்பளம் வாங்கிய நடிகர் என 2 முறை முன்னிலை வகித்தவர் மற்றும் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தின் கவர்னராக தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்றவர். தான் கால் பதித்த அனைத்து துறைகளிலும் வெற்றிகளை வாரி குவித்த அர்னால்டு ஸ்வார்சனேகர் உண்மையிலேயே ஒரு அசாத்திய மனிதன்தான். இந்த அசாத்திய மனிதனின் வாழ்க்கையில் பல வியக்கத்தக்க ஆச்சரியமான விஷயங்களும் நடந்திருக்கிறது. அந்த தகவல்களை பற்றி இப்போது பார்ப்போம். தி டேட்டிங் கேம் என்ற போட்டியில் போட்டியாளராக பங்கு பெற தனது உடல் அங்க அளவுகள் பற்றி அவர் கூறிக்கொண்டிருக்கும் போது பல பெண்கள் வெட்கத்தில் முகம் சிவந்து போனதாக அவரது நண்பர் டாம் அர்னால்டு கூறியுள்ளார். தனது உடலை கச்சிதமாக வைத்துக்கொள்ள உடலுறவு கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தாராம் Arnold Schwarzenegger. The Governator, Running Man, Cannon of the Governor, Cannon of Republican, the Machine போன்ற பல செல்ல பெயர்கள் அர்னால்டு அவர்களுக்கு இருக்கிறது. ஹம்வி எனும் வாகனத்தை வாங்கிய முதல் அமெரிக்க தனி குடிமகன் என்ற பெருமை அர்னால்டு அவர்களையே சார்ந்தது. இது இராணுவத்தில் பயன்படுத்தப்படும் வாகனமாகும். இதை நிறுத்த 2 சாதாரண காரினிடம் தேவை. ஹாலிவுட்டில் காஸ்ட்லி நாயகனாக திகழ்ந்தவர் அர்னால்டு அவர்கள். முறையே 1991 மற்றும் 2000 ஆண்டு டெர்மினேட்டர் பாகம் 2 மற்றும் 3 ஆகிய படங்களுக்கு இவர் வாங்கிய சம்பளம் இவருக்கு ஹாலிவுட்டின் காஸ்ட்லியான நாயகன் என்ற பெருமையை தேடித்தந்தது. இவர் வாங்கிய சம்பளம் டெர்மினேட்டர் 2 படத்திற்காக $20 மில்லியன் டெர்மினேட்டர் 3 படத்திற்காக $30 மில்லியன் ஆகும். அர்னால்டு ஸ்வார்சனேகரின் குழந்தை பருவத்தில் அவரது வீட்டில் அலைபேசி கிடையாது, குளிர்சாதன வசதி கிடையாது, ஏன் கழிவறை கூட கிடையாதாம். அவரது அப்பா மிகவும் ஸ்ட்ரிக்டான அப்பாவாம். அர்னால்டு தனது வாழ்நாள் கனவாக அமெரிக்கா செல்ல வேண்டும், பெரிய நடிகராக வேண்டும் என்ற குறிக்கோள்கள் வைத்திருந்தாராம். மாகாண கவர்னராகவும் பதவி வகித்தார் அர்னால்டு. டெர்மினேட்டர் என்ற படத்தில் அர்னால்டு அவர்கள் பேசிய I will be back என்ற வசனம் மிகவும் பிரபலமானது. ஆனால் உண்மையில் படத்தின் வசனகர்த்தா I will come back என்று தான் எழுதியிருந்தாராம். அதை மாற்றி பேசி பிரபலமாகவும் செய்தார் அர்னால்டு. ஆஸ்திரியாவில் 1947ஆம் ஆண்டு பிறந்த அர்னால்டு அமெரிக்க குடியுரிமை பெற்றது 1983ஆம் ஆண்டுதான். இந்த இரு ஆண்டுகளும் இந்தியர்களுக்கும் மிக முக்கியமான ஆண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் நடித்த ஹெர்குலிஸ் திரைப்படத்தில் மட்டும் இவரது பெயர் அர்னால்டு ஸ்ட்ராங் என்று போடப்பட்டது. உலக கிண்ண சாதனை புத்தகத்தில் உலக வரலாற்றிலேயே உடலை மிக கச்சிதமாக மெருகேற்றியவர் என்ற பெருமை அர்னால்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கவர்னர் பதவிக்காக தான் வாங்கிய ஆண்டு சம்பளமான 1 கோடி ரூபாயை அனாதை ஆசிரமத்திற்கு கொடுத்து வந்தார் அர்னால்டு அவர்கள். அர்னால்டு அவர்கள் 300 கிலோ எடை வரை தூக்கும் வலிமை படைத்தவர். டெர்மினேட்டர் 2 திரைப்படத்தில் மொத்தமே 700 வார்த்தைகள் தான் பேசியிருக்கிறார் அர்னால்டு. டெர்மினேட்டர் 2 திரைப்படத்தில் ஒரு காட்சியில் கூட அர்னால்டு கண்ணிமைத்திருக்க மாட்டார். துப்பாக்கி சுடும் காட்சியில் கூட அவர் கண்ணிமைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.